இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா திருக்காஞ்சிக்கு தான் போயிட்டுருக்கோம். அதாவது பாண்டிச்சேரிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருக்காஞ்சிக்கு போயிட்டுருக்கோம். ஏன்னா மாசி மகத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். பார்த்தீங்களா எவ்வளோ மக்கள் வந்து போயிட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா அனைத்து ஊர் தெய்வங்களும் அங்கே இருக்கும், அதாவது சாமிகளும் அங்கே இருக்கும். அதை தான் நம்ம வந்து போய் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் காசிக்கு நிகரான ஒரு காசி விஸ்வநாதர் கோவில் அங்கே இருக்குது. அந்த கோயிலை பற்றின தகவலையும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அங்கே என்னெல்லாம் நடக்குன்றதையும் நம்ம போய் பார்க்க போகிறோம். சரி வாங்க. இப்போ வந்து கோவில் கிட்ட வந்துட்டோம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கூட்டம், எவ்வளோ கடைகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதை பார்த்துட்டு இருக்கு பார்த்தீங்களா? அப்படியே வாங்களேன், இந்த பார்க்குற பாருங்களா, இதுதான் வந்து காசி விஸ்வநாதர் கோவில். இந்த கோயிலுக்கு வந்து ஒரு சிறப்பான வரலாறு இருக்குதுங்க. என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மன்னன் அவருடைய தந்தையுடைய அஸ்தியை வந்து கரைக்கிறதுக்காக காசிக்கு போகிறாருங்க. அப்போது இந்த வழியை தான் அவர் வந்து தேர்ந்தெடுக்கிறாரு. இப்படி இந்த ஆற்றை கடந்து போகக்குள்ளே என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நடுநேரம் இரவு ஆயிடுதுங்க. அப்படி நைட் ஆகக்குள்ளே அவர் போகலாம் அப்படின்னு வந்து பார்க்குறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அவருடைய அஸ்தியை வந்து இறக்கி வைக்கிறாரு. இறக்கி வைக்கக்குள்ளே என்ன நடக்குதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா வச்சுட்டு அடுத்தது காலையில் எடுக்கக்குள்ளே அந்த அஸ்தி ஃபுல்லாகவே வந்து பூவாக மாறி இருக்குதுங்க. அப்படி ஒரு அற்புதம் நிகழ்ந்த ஒரு இடம் தாங்க இந்த திருக்காஞ்சி என்ற இடம். அதனால் என்ன பண்ணுறாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அஸ்தியை இங்கேயே வச்சு இங்கே ஒரு சிவலிங்கத்தை வச்சு பிரதிஷ்டை செஞ்சு ஒரு கோவிலையே உருவாக்கிட்டாருங்க. அதாவது காசிக்கு நிகரான ஒரு கோவில் தாங்க இந்த காசி விஸ்வநாதர் கோவில். அதனால் காசிக்கு போய் அஸ்தியை கரைக்கிறதுக்கு பதிலாக இங்கே வந்து அவங்களுடைய அஸ்தியை கரைச்சோம்னா காசிக்கு போனால் பலன் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்கங்க. அப்படிப்பட்ட ஒரு அருள் வரலாறு மிக்க ஒரு கோவில் தான் வந்து சொல்கிறாங்க. அற்புதமான ஒரு கோவில். எவ்வளோ கூட்டம் வந்து பார்த்தீங்களா? வருஷத்தில் ஒரு நாள், அதாவது மாசி மகத்துக்கு தாங்க இவ்வளோ கூட்டமும் இங்கே வரும். அனைத்து ஒரு சாமிகளும் வரும். பாருங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ கூட்டம் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இங்கே முக்கிய நிகழ்வாக வந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு தாங்க நடந்துட்டு இருக்கு. இந்த சாமி தாங்க நம்ம பின்னாடி நம்ம கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தர்ப்பணம் கொடுக்குற இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். பார்த்தீங்களா எவ்வளோ பேர் வந்து தர்ப்பணம் கொடுத்துட்ருக்காங்க பாருங்கள். அவங்களுடைய முன்னோர்கள் பேரை சொல்லி, முன்னோர்கள்னால் அவங்களுடைய அப்பா, அது மாதிரி யாராவது வீட்டில் இறந்தவங்க யார் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து திதி கொடுத்துட்ருக்காங்க. பார்த்தீங்களா, தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், எல்லாருமே கொடுத்துட்ருக்காங்க. இங்கே தாங்க கொடுத்துட்டு பக்கத்தில் வந்து குளம் இருக்குது பார்த்தீங்களா? அங்கே போயிட்டு இவங்க கொடுத்த அந்த அரிசியெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே தலைமொழிகி குளிச்சுட்டு அவங்க போட்டிருக்கக்கூடிய உடைகள் அனைத்துமே வந்து அந்த குளத்துல வந்து விட்டுட்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் புது ஆடையை தான் அணிஞ்சிட்டு கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்புவாங்கங்க. இதுதாங்க இந்த இடத்துக்கூடிய ஒரு ஐதீகம். அதாவது நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முன்னோர்களுக்கு வந்து திதி கொடுக்காம மறந்துட்டிங்கன்னா வருஷத்தில் ஒரு வாட்டி இது போல் மாசி மகத்துக்கு வந்து நீங்கள் அவங்களுக்கு வந்து திதியை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த பித்ரு தோஷம் அது ஃபுல்லாகவே வந்து நீங்கிடும்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் உங்கள் குடும்பம் வந்து நல்லாவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதனால தாங்க எந்த நாள் இல்லாமல் இந்த நாளில் வந்து பார்த்தீங்கன்னா திதி கொடுக்கறதுக்கு எங்கே இருக்கிற மக்களும் வந்து வந்துடுவாங்கங்க. பார்த்தீங்களா? அங்கே பாருங்கள், சின்ன பசங்க கூட இப்போ கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா அது அவங்க பார்க்க கொடுப்பாங்க. அது மாதிரிங்க. அதை பாருங்கள், எவ்வளோ பேர் எல்லாமே வந்து கொடுத்துட்ருக்காங்க பார்த்தீங்களா? இதுதாங்க இது வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்துலேருந்து முக்கியமாக வந்து ஒரு போற்றப்படுற ஒரு கலாச்சாரத்தில் ஒன்றுன்னு கூட வந்து சொல்லலாங்க. எவ்வளோ பேர் வந்துட்டு இருக்காங்க பாருங்கள்.
வந்து மாசி மகத்துக்கு வந்து எதுக்கு கொடுக்குறாங்கன்னா, ஒரு தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்காக கொடுக்குறாங்க.
தோஷ பாவம்லாம் இருக்கும்ல, ஒரு இறந்து ஒரு ஒரு வருஷம் ஆகும், ரெண்டு வருஷம் ஆகும். அதனால் ஒரு தோஷ நிவர்த்திக்காக கொடுக்குறாங்க, வேறு ஒன்றும் இல்லை.
இப்போ இதில் வந்து என்னென்ன பொருள்லாம் வச்சு தரணும் அதுக்கு முக்கியமாக?
அதில் அரிசி, காய்கறி எல்லாமே வச்சு கொடுக்கலாம்.
எல்லாமே எண்ணிக்கையில் ஏதாவது இருக்கா அதில்?
அதெல்லாம் எண்ணிக்கலாம் இல்லை.
அப்படிலாம் கிடையாது.
புரியல ஐயா? இன்றைக்கி வந்து மக நட்சத்திரம் இருக்குதுல்ல, மகம், அதனால் இங்கே இன்றைக்கி வராங்க. இது காசி விஸ்வநாதன் கோயில், அதுக்கு இந்த இடம் அதான் ஃபேமஸ்ஸு.
வருஷத்தில் ஒரு நாள் இங்கே
வருஷத்தில் ஒரு நாள், அவ்வளோதான். ஆமாம், நீ ஃபுல்லாக நடக்கும்.
பேசலாமா? இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம் பார்த்தீங்களா? பாருங்கள், சாமி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தீர்த்தவாரி நடைபெற ஒரு காட்சி தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அப்படியே பாருங்களேன், தெரியுதுங்களா? சாமிக்கு வந்து பூஜை பண்ணுறாங்க பாருங்கள், அப்படியே தெரியுதுங்களா? ஆ பாருங்க, தீர்த்தவாரி நடக்குது பார்த்தீங்களா? உற்சவர் சிலைக்கு தான் பண்ணுறாங்க பாருங்கள். அப்படியே தூக்கி காமிக்கிறாங்க பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக உற்சவர் சிலைக்கு தீர்த்தவாரி நடக்குது பாருங்கள். இதுதாங்க இங்கே மாசி மகத்துக்கான ஒரு சிறப்புன்னு சொல்லலாம். பாருங்கள், கடவுள் அனைத்து ஒரு கடவுள் வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தீர்த்தவாரி நடக்குது பாருங்கள். பார்த்தீங்களா? அப்படியே எடுத்துகிட்டு போய் அங்கே வச்சிடுவாங்கங்க சாமி சிலையில். இப்போ ஒரு கடவுளுக்கு முடிஞ்சிருச்சுங்க பாருங்க. ம் பாருங்க, சூரிய பகவானுக்கு அப்படியே காமிச்சு எடுத்துகிட்டு போகிறாங்க தீர்த்த. பார்த்தீங்களா? அடுத்தது இன்னொரு சாமி, அந்த சாமிக்கு வந்து தீர்த்த வாரிக்கு இறங்கியிருக்கு. அவங்களுக்கும் இதே மாதிரி தாங்க, நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி அபிஷேகங்கள் நடக்குங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக ஜோடிச்சு கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. பாருங்க, அப்படியே வண்டியை நிறுத்துறாங்க பார்த்தீங்களா?
தீர்த்தவாரி அங்கே இருக்கக்கூடிய உற்சவருக்கு தான் நடக்கும்.
அவ்வளோதாக்கா, அவ்வளோங்களா? தீர்த்தவாரி வந்து பார்த்தீங்கன்னா உற்சவருக்கு தாங்க நடக்கும். இது பாருங்க, இப்போ ஏற்கனவே நம்ம ஒரு உற்சவரை பார்த்தோம். இப்போ அடுத்ததான் இன்னொரு பார்த்தீங்கன்னா கீழே வச்சுருக்காங்க பாருங்கள் உற்சவர் சிலை. அதை எடுத்து அப்படியே வச்சு அபிஷேகம் பண்ணுவாங்கங்க. அப்படி தான் தீர்த்தவாரி. அது பார்த்தீங்களா மேலே ஜோடிச்சு வச்சுருக்காங்கல்ல, அந்த சாமிக்கு கீழே வந்து வச்சுருக்காங்க பாருங்கள் உற்சவருடைய சிலை. சின்னதாக ஒரு டேபிள் மாதிரி போட்டு அதை உற்சவர் கீழே சின்ன சிலையாக இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கு தான் தீர்த்தவாரி நடக்கும். இப்போ அந்த உற்சவர் எடுத்து இப்போ இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அபிஷேகத்தை ஆரம்பிப்பாங்க பாருங்கள், உங்களுக்கே தெரியும் பார்த்தீங்களா? எடுப்பாங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அப்படியே எடுப்பாங்க.
அதுக்கப்புறம் அப்படியே முடிச்சுட்டு நேராக கோயிலுக்கு போய்டுவாங்க.
முடிச்சுட்டு அப்படி பார்த்தீங்களா அந்த அம்மனுக்கும் அடுத்தபடியாக நடக்கும் தீர்த்தவாரி. இப்படி தான் ஒவ்வொரு சாமியும் வந்து பார்த்தீங்கன்னா தீர்த்தவாரியை முடிச்சுட்டு அதன் பிறகு கோவிலுக்கு பின்னாடி போயிட்டு அவங்க அவங்களுக்கு உரியவான இடத்துல போய் அமைஞ்சிடுவாங்கங்க, அங்கே நிறுத்திடுவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே நூற்றுக்கணக்கான சாமிகளை நம்ம ஒரே இடத்துல பார்க்கலாம். ம் ம் அருள்மிகு முத்துமாரியம்மன்
ஒன்றா நிறுத்தி பண்ணுறாங்க.
பார்த்தீங்களா? ரெண்டுத்துக்கும் சேர்த்து ஒரே டைம்லேயே பண்ண போகிறாங்க தீர்த்தவாரி. சரி வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா சாமிக்கு எல்லாமே வந்து வந்துட்டு இருக்கு, எல்லா ஊர்லேருந்தும் வந்துட்டு இருக்கு. ஒன்று ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வரக்குள்ளே வந்து தீர்த்தவாரியை முடிச்சுட்டு தான் வந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு சாமிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேர் இருக்குது. அதாவது பெரிய பாளையத்தம்மன், அடுத்தது முத்துமாரியம்மன், ஊத்துக்கரை அங்காளம்மன், ஏரிக்கரை அங்காளம்மன் இப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கோவிலாக இருந்து ஒவ்வொரு சாமி வந்துட்டுருக்கு. நம்ம அதை தான் இப்போ வந்து பார்க்க போகிறோம், ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். பார்த்தீங்களா, இப்போ ஒன்று ரெண்டு சாமி போயிட்டுருக்கு. அதுக்குரிய இடத்துல வந்து நிறுத்திட்டு இருக்காங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சாமி வந்து அங்கங்கே ஜோடிச்சு நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. நம்ம அந்த அலங்காரத்தோடையும் அதோட அழகையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரி வாங்க போய் பா.